ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே, ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே. மாந்தர்கள் போற்றிடும் தெய்வம், மகிமையின் தேவன் நீரே. மாந்தர்கள் போற்றிடும் தெய்வம், மகிமையின் தேவன் நீரே. முழங்கால் யாவுமே முடங்கிடுமே, மகிழ்வுடன் துதித்திடவே. முழங்கால் யாவுமே முடங்கிடுமே, மகிழ்வுடன் துதித்திடவே. ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே.
ஹல்லேலூயா. இந்த நாளில் உங்கள் மத்தியில் வேதத்திலிருந்து சொல்லப்பட்ட மூன்று எச்சரிப்புகளை மட்டும் சொல்லிவிட்டு நான் கடந்து செல்ல ஆசைப்படுகிறேன். மூன்று எச்சரிப்புகள், ஆண்டவர் கொடுத்த மூன்று எச்சரிப்புகள். அது எப்போ ஆண்டவர் இந்த மூன்று எச்சரிப்புகளை கொடுத்தார்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து அந்த இரண்டாவது வருகையை குறித்து பேசும்போது, கடைசி காலத்தில் நடக்கக்கூடிய சம்பவங்களை குறித்து பேசும்போது இந்த மூன்று எச்சரிப்புகளை அவர் கொடுத்திருக்கிறார். முதலாவது எச்சரிப்பு மாற்கு 13:5. இயேசு அவர்களுக்கு பிரதித்திரமாக, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஒரு மனுஷனும் உங்களை என்ன செஞ்சிடக்கூடாது? வஞ்சித்து விடக்கூடாது. உங்களுடைய விசுவாச வாழ்க்கையை, உங்களுடைய பரிசுத்த வாழ்க்கையை, உங்களுடைய ஜெப வாழ்க்கையை, உங்களுடைய அர்ப்பணத்தை, உங்களுடைய ஊழியங்களை என்ன செஞ்சிடக்கூடாது? வஞ்சித்து விடக்கூடாது. எச்சரிக்கையா இருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு அநேக வேளையில பிசாசு நம்மை பல காரியங்களில வஞ்சித்து என்ன செய்து விடுகிறான்? ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போக பண்ணுகிறான். ஒருவரும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள் அப்படி சொல்றாரு. ஆறாவது வசனம் என்ன சொல்றாரு? ஏனெனில் என் நாமத்தை கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி என்ன செய்வாங்களா? அநேகரை வஞ்சிப்பார்கள். நான் தான் இயேசுன்னு சொல்லி அப்படி அநேகரை வஞ்சிப்பார்களாம். சோ ஆண்டவர் சொல்றாரு, உங்களை ஒருவர் உங்களை வஞ்சித்து விடாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள்.
ஏனெனில் அநேகர் வந்து என் நாமத்தை சொல்லி நானே கிறிஸ்து என்று வஞ்சிப்பார்கள். அந்த வசனத்தை இன்னும் விளக்கமா நீங்க பார்க்கணும்னீங்கன்னா 22வது வசனத்துக்கு போங்க. அதே மார்க் 13:22.
ஏனெனில் கள்ளக்கிறிஸ்துவர்களும் கள்ளத்தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதான அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அற்புதங்களையும் செய்வார்கள். நாம எப்படி வஞ்சிக்கப்பட்டு போவோம்? நம்ம தான் கிறிஸ்துவுக்குள்ள ஸ்ட்ராங்கா இருக்கோமே அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். ஆண்டவர் என்ன சொல்றாரு? நம்ம எப்படி வஞ்சிக்கப்பட்டு போவோமா? என்ன போடப்பட்டிருக்கு? கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வஞ்சிக்கத்தக்கதா என்ன செய்வாங்களா? அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள். இன்னைக்கு கிறிஸ்தவம் ஒரு ஒரு ஸ்திரனட்டு போனதுக்கு ஒரு காரணம் என்னன்னா, விசுவாசிகள் அநேகர் என்னத்தை பிடிச்சிட்டு இருக்காங்க? அடையாளங்களையும் அற்புதங்களையும். இயேசு கிறிஸ்து எனக்கு என்ன செய்யணும்? அற்புதம் செய்யணும். அப்ப நான் அவரை நம்புவேன். அந்த இயேசு கிறிஸ்துக்கு அந்த அற்புதத்துக்கு பின்னாடி இருக்கிற இயேசுவை என்ன செஞ்சிருவாங்க? விட்டுருவாங்க. அந்த அற்புதத்தை பிடிச்சுக்கிடுவாங்க. இன்னைக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா விசுவாசிங்க ரொம்ப சோர்ந்துடுறோம், ரொம்ப அப்படியே ஜெபம் பண்றதை விட்டுடுறோம், சர்ச்சுக்கு வர்றதை என்ன செஞ்சிடுறோம்? ஒரு நேரம் அப்படி பயங்கர அப்செட் ஆகி சர்ச்சுக்கே வராம வீட்டுல உட்காந்துடுறோம். ஏன் அப்படின்னா நம்ம என்ன செய்யறோம்? இயேசுவை விட அந்த ஒரு குறிப்பிட்ட காரியத்தை அதிகமாக பிடிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த காரியத்தை பிடிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த காரியத்தை நம்பிக்கிட்டு இருக்கும்போது அது கிடைக்காத பட்சத்துல இயேசுவை என்ன செஞ்சிடும்? தூர தூக்கி போட்டுரும். இன்னைக்கு நிறைய மிஷினரிஸ் மாதிரி ஊழியக்காரங்களாம் சொல்ற என்ன சொல்றாங்கன்னா, ஆண்டவர் நிறைய பேருக்கு சுகம் கொடுக்கிறாரு, நிறைய பேருக்கு சுகம் கொடுக்கிறாரு. ஆனா ஆலயத்துக்கு என்ன செய்ய மாட்டேங்கிறாங்க? வர மாட்டேங்கிறாங்க. அந்த அற்புதத்தோட அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. அது நிலைக்குமா? அது அவங்க வாழ்க்கையில நிலைக்குமா? ஆண்டவர் சொல்றாரு, அநேகர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் என்ன செய்வாங்களா? வஞ்சிக்கத்தக்கதா செய்வாங்க. இல்ல, இன்னைக்கு நிறைய ஊழியக்காரங்க அடையாளங்கள் அற்புதங்கள் மூலமா நிறைய பேர் என்ன செய்யறாங்க? அங்க ஓடுறாங்க, எனக்கு அது நடக்கும் இது நடக்கும்னு சொல்லி. சோ ஆண்டவர் என்ன சொல்றாரு? என் நாமத்தினாலே அநேகரை என்ன செய்வாங்க? வஞ்சிப்பார்கள். நீங்க யோவான் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரத்துல நீங்கள் வாசிப்பீங்கன்னு சொன்னால், யோவான் 6ல இப்படியாக வாசிக்கிறோம். ஒரு சம்பவம் அங்க நடக்கிறது. என்ன சம்பவம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 25வது வசனத்திலிருந்து, கடலில் அக்கறையிலே அவர்கள் அவரை கண்டபோது, ரபி, நீர் எப்பொழுது இவ்விடம் வந்தீர் என்று கேட்டார்கள். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நீங்கள் அற்புதங்களை கண்டதினால் அல்ல, நீங்கள் அப்பம் புசித்து திருப்தியானதினாலே என்னை தேடுகிறீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அழிந்து போற போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனத்திற்காகவே என்ன செய்யுங்க? கிரியைகளை நடப்பீங்கள். அதை மனுஷகுமாரன் உங்களுக்கு கொடுப்பார். அல்லேலூயா. நித்திய ஜீவன் வரைக்கும் உங்களை நிலை நிறுத்தக்கூடிய போஜனத்தை யார் கொடுப்பாவா? மனுஷகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து கொடுப்பார். நித்திய ஜீவன். இந்த உலகத்துல அழிஞ்சு போற ஒரு பொருளுக்கோ ஒரு ட்ரெஸ்ஸுக்கோ ஒரு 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 நம்ம ஆசைப்படுற ஒரு கண்ணை கவர்ச்சியை இழுக்கக்கூடிய ஒரு காரியத்துக்காகவோ அவரை பிடிச்சுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம என்ன செஞ்சிருவோம்னா நித்திய ஜீவனை இழந்து போவோம். இல்ல, இன்னைக்கு ஒரு வயிறு சாப்பாட்டுக்காக அவரை நம்பி போயிட்டு இருந்தோம்னா ஆண்டவர் சொல்றாரு, போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கக்கூடிய போஜனத்திற்காக நீங்க என்ன செய்யுங்க? கிரியைகளை நடப்பீங்களா? அப்ப அவங்க என்ன கேட்கிறாங்க அந்த வசனத்துல வாசிக்கும் போது, அப்பொழுது அவர்கள் அவரை நோக்கி, தேவனுக்கேற்ற கிரியை நடப்பிக்கும்படிக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, அவர் அனுப்பினவரை நீங்கள் விசுவாசிப்பதே தேவனுக்கேற்ற கிரியா இருக்கிறது. அல்லேலூயா. அவரை பிடித்துக் கொள்வதுதான் தேவனுக்கேற்ற கிருபை. அல்லேலூயா. எனக்கு இந்த காரியத்தை ஆண்டவர் சந்திக்கிறாரோ சந்திக்கலையோ, இந்த காரியம் எனக்கு கிடைக்குதோ கிடைக்கலையோ, ஆனா அந்த இயேசுவை நான் விட மாட்டேன். அல்லேலூயா. அதுதான் ஸ்ட்ராங் விசுவாசியுடைய அடையாளம். ஒரு விசுவாசியுடைய அடையாளம். நீங்க யோவான் எழுதின சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் கடைசி வசனங்கள் 3 வசனங்களை வாசிங்க. யோவான் 20 கடைசி 3 வசனங்களை நான் வாசிக்கிறேன். வாசிங்க. அதற்கு இயேசு, தோமாவே,
நீ என்னை கண்டதினாலே விசுவாசித்தாய், காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்றார்.
நீ என்னை கண்டதினாலே விசுவாசித்தாய், காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்றார்.
இந்த புஸ்தகத்தில் எழுதியிராத வேறு அநேக அற்புதங்களையும் இயேசு தமது சீஷருக்கு முன்பாக செய்தார்.
செய்தார்.
இயேசு தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நீங்கள் விசுவாசிக்கும்படியாகவும் விசுவாசித்து அவருடைய நாமத்தினாலே நித்திய ஜீவனை அடையும்படியாகவும் இவைகள் எழுதப்பட்டிருக்கிறது.
ஹல்லேலூயா. இந்த பைபிள்ல நிறைய மிரக்கல் எழுதியிருக்காரு ஆண்டவர், அற்புதங்கள் எழுதியிருக்காரு. உயிரோட எழுப்புனாரு, குஷ்டரோகிக்கு சுகம் கொடுத்தாரு, பார்வையில பார்வை கொடுத்தாரு, கை சூம்பி போனோடனே அந்த முடங்களை மாற்றினாரு. பைபிள் என்ன சொல்லுது? இதுக்கெல்லாம் எதற்கா எழுதப்பட்டிருக்கான்? இந்த அற்புதங்களை மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு அல்ல. என்ன சொல்லணும்? எதுக்காகவா? இயேசு தேவனுடைய குமாரனாக என்று நீங்கள் விசுவாசிக்கும்படியாகவும் விசுவாசித்து அவருடைய நாமத்தினாலே நித்திய ஜீவனை அடையும்படியாக தான் இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படுது. அல்லேலூயா. ஒருவேளை நிறைய நெருக்கங்கள், நிறைய பிரச்சனைகள், இது நடக்குமோ நடக்காத போராட்டங்கள்லாம் வரும். ஆனா அவரை பிடித்து கொண்டீங்கன்னா அது நன்மைக்காகவே நடக்கும். அல்லேலூயா. அந்த விசுவாசம், அப்படிப்பட்ட ஒரு பிடி நமக்குள்ள இருக்கணும். இல்ல, நிறைய பேர் நம்மளை கிண்டல் பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க. இயேசு அவ்வளவுதான், அவர்தான் ஜீவன், அவர்தான் பலன், அவர்தான் எனக்கு சத்துவம். ஹல்லேலூயா. அவர்லாம் நான் ஒண்ணுமே இல்லை, ஜீரோ. ரெண்டாவது எச்சரிப்பு இங்கே ஆண்டவர் என்ன கொடுக்கிறான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த 13ஆம் அதிகாரத்துல பார்க்கும்போது 9வது வசனம், நீங்களோ எச்சரிக்கையாயிருங்கள்.
ஏனெனில் உங்களை ஆலோசனை சங்கங்களுக்கு ஒப்புக்கொடுப்பார்கள். நீங்கள் ஜெப ஆலயங்களில் அடிக்கப்படுவீர்கள். என் நிமித்தம் தேசாதிபதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் சாட்சியாக அவர்களுக்கு முன்பாக நிறுத்தப்படுவீர்கள்.
ரெண்டாவது எச்சரிப்பு ஆண்டவர் என்ன கொடுக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, இது கொஞ்சம் வித்தியாசமான எச்சரிப்பா இருக்கு. என்ன எச்சரிப்புனா, நீங்களோ எச்சரிக்கையா இருங்கள், ஏனெனில் உங்களை ஆலோசகங்களில் ஒப்பு கொடுப்பார்கள், நீங்கள் ஜெப ஆலயங்களில் அடிக்கப்படுவீர்கள், என் நிமித்தம் தேசாதிபதிகளுக்கு ராஜாக்களுக்கு சாட்சி அவர்களுக்கு முன்பதாக நிறுத்தப்படுவீர்கள். நீங்கள் என் சாட்சியாக ஆண்டவர் என்ன செய்வார்? உங்களை நம்ம என்னை உங்களை கொண்டு போயிட்டு நிறுத்த போறாராம். என்னுடைய சாட்சியாக நீங்கள் நிறுத்தப்படுவீர்கள். பாருங்க, அடுத்த வசனம் என்ன சொல்றாரு பாருங்க, 10வது வசனம், சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷம் பிரசங்கிக்கப்பட வேண்டும். இதுதான் ரெண்டாவது எச்சரிக்கை. என்ன எச்சரிக்கைன்னா, ஐயா ஏன் மூலமா நான் சந்திக்கிற நபருக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும். ஹல்லேலூயா. அது எனக்கு விரோதமான காரியத்து நிமித்தமா நான் அங்க போயிருந்தா கூட அந்த இடத்துல யாரை பத்தி ஆண்டவர் சொல்லணும்? இயேசுவை பத்தி சொல்லணும். எச்சரிக்கையா இருங்கன்றார்.
உங்களை காப்பாத்திட்டு வந்தா போதுன்னு என்ன செஞ்சிடாதீங்க, இருந்துராதீங்க. உங்க காரியம் வாய்ச்சா போதுன்னு சொல்லி வந்துடாதீங்க. நீங்க எங்க போறீங்களோ, எங்க வேலை செய்றீங்களோ, உங்களுக்கு சம்பளம் கிடைச்சா போதுன்னு வந்துடாதீங்க. அந்த இடத்துல நீங்க என்ன செய்யணும்? அவங்களுக்கு என்ன பத்தி சொல்லணும், நீ சாட்சியா இருக்கணும். அல்லேலூயா. அந்த இடத்துல எனக்கு சாட்சியா இருக்கணும் ஆண்டவர் சொல்லுகிறார். அதான் ஆண்டவர் சொல்றாரு, எச்சரிக்கையாயிருங்கள். உங்க பக்கத்துல இருப்பாங்க தேவையோட, கண்ணீரோட, பிரச்சனையோட. ஆண்டவர் எனக்கு சொல்ல மாட்டீங்களான்னு அவங்களுக்கு தெரியாது. நீங்க சொன்னீங்கன்னா அதை கேட்க வாஞ்சியா இருக்காங்க, வாஞ்சியா இருக்காங்க. நம்ம விட்டுறக்கூடாது அந்த ஆத்மாவை. அந்த ஆத்மா எப்படி போய் எங்க முடிய போகுதுன்னு தெரியல. நம்ம பக்கத்துல வந்துட்டாங்கன்னா அது நம்ம பொறுப்பு. ஹல்லேலூயா. இதுக்கு இன்னொரு ஊழியக்காரரை கூட்டு வந்து அவர் மேல தலையில கை வைக்கணும் இல்ல. உங்களுக்கு இருக்கிற இயேசு கிறிஸ்து அற்புதத்தையும் ஆசீர்வாதத்தையும் அவருக்கு மெதுவா சொல்லுங்க. இயேசு உங்களை நேசிக்கிறார்னு சொல்லுங்க. அந்த ஆத்மா ரட்சிக்கப்படும். ஹல்லேலூயா. கடைசி எச்சரிக்கை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, அக்காலத்திலே அறியாதபடியா எச்சரிக்கையாயிருங்கள், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள்.